ஐயா, கிறிஸ்தவ வரலாற்று சங்கத்தின் சார்பாக உங்களை இந்த நாளில் இந்த வெள்ளாளன்விளை கிராமத்திலே வந்து உங்களை சந்தித்ததில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இடத்துல நீங்கள் குருவானவராக கடந்த ஓராண்டுகளாக பணி செய்து வருகிறீங்க. இந்த மாதம் மிகவும் சிறப்பு மிகுந்த மாதம். இந்த ஆண்டு பேராயர் அசரியா அவர்களுடைய 150வது பிறந்த நாளை கொண்டாட இருக்கின்றீர்கள். இந்த நாளில நீங்க இன்றைக்கு இருக்கிற திருச்சபை இளைஞர்களுக்கு நீங்க என்ன, நாங்க அசரியாவுடைய வழிகளை இன்னைக்கு எப்படிலாம் இவங்க ஒரு அசரியா வந்து சாதாரண ஒரு கிராமத்தில் இருந்து இன்னைக்கு உலக புகழ்பெற்ற ஒரு பேராயராக, தமிழர்களிலே முதல் மிகப்பெரிய ஒரு பேராயராக வந்திருக்கிறார். இன்னைக்கும் அவருடைய வரலாறு மிகப்பெரிய ஒரு ஆழமானது, சத்தியம், இது மறக்க முடியாத ஒரு வரலாறு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்க எந்த மாதிரியான அவருடைய வழிகளை, அவர் என்ன வழிகளை பின்பற்றினாரோ அதே வழிகளை நீங்க இன்னைக்கு பின்பற்றினாங்க அப்படின்னா அந்த வழிக்கு எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு உங்களுடைய பேரை நீங்க சொன்னீங்கன்னா நாங்க எல்லாரும் கேட்டுக்குவாங்க.
என்னுடைய பெயர் என் தாமஸ் ரவிக்குமார். என்னுடைய சொந்த ஊர் தூத்துக்குடி. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளாக ஊழியம் செய்து வருகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால இந்த வெள்ளாளன்விளை சேவையகத்தில் சுமார் ஒரு ஆண்டுக்கு மேலாக நான் ஊழியம் செய்து வருகிறேன். உண்மையிலே எனக்கு இந்த மண்ணில் ஊழியம் செய்து ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொன்னால் பேராயர் வி அசரியா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பரிசுத்தவான் இந்த இடத்துல ஊழியம் செஞ்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல நான் வந்து நிற்கிறேன்னு சொல்றது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். மட்டுமல்ல, என்னை அன்போடு அழைத்து இந்த இடத்துல நீங்கள் கேட்கிற ஒவ்வொரு கேள்வி குறித்து நான் ரொம்ப சந்தோஷம். உங்களே அன்போடு கூட சேவையின் சார்பாக வரவேற்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னபடி வாலிபர்கள் எப்படி உங்களுடைய வாழ்க்கை தூண்டுதலாக அமைகிறது அப்படின்னு கேட்டீங்க. முதலாவது இன்னைக்கு திருச்சபை, எல்லா திருச்சபையிலும் நல்ல வசனம் சொல்லப்படுகிறது. அது எந்த குறையும் இல்லை. யோவான் 1:9 வாசிக்கிறபடி எந்த மனுஷனும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளின்னு சொல்லி ஆண்டவரை குறித்து அவர் சொல்றார். அப்ப ஆண்டவர் வந்து ஒரு மனுஷனை பிரகாசமாய் மாற்றுகிற ஒரு மெய்யான ஒளி. ஒண்ணு, ஒரு மனுஷன் வந்து செயல்படணும் அப்படின்னா அந்த ஒளிக்குள்ள இருக்கும். இப்போ இன்னைக்கு பேராயர் அசரியா அவங்களை குறித்து நம்ம பேசுறோம் அப்படின்னா அவங்க வசனத்துக்கு முதல்ல அர்ப்பணிச்சவங்க, வசனத்தை நம்புறவங்க, வசனத்துக்கு அர்ப்பணிச்சவங்க. அர்ப்பணிக்கும் போது என்ன வந்தாலும் தாங்கக்கூடிய அளவுக்கு செயல்படுகிறது தான் அர்ப்பணிப்பு. இன்னைக்கு அது இல்லை. பொதுவாக நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, சபை அலங்காரமாக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம நிறைய செலவு பண்ணணும், எவ்வளோ காரியங்களை செய்யணும். ஆனா உண்மையான அலங்காரம் அப்படிங்கிறது அது அல்ல. ஒரு சபையில வசனம் நிறைஞ்சிருந்தா அதான் உண்மையான அலங்காரம். அதை பேராயர் அசரியா அவர்கள் செஞ்சாங்க. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு திருச்சபைகள் எல்லா இடங்கள்லையும் பரவி கொண்டிருக்கு. இன்னைக்கு ஆராதனைக்கு குறை இல்லை, பாட்டுக்கு குறை இல்லை, செய்திக்கு குறை இல்லை, ஒன்றும் குறை இல்லை. ஆனா அர்ப்பணிப்புக்கு தான் மிகவும் ஒரு பெரிய குறைவு ஏற்படுது. நம்ம அழகா பேசுவோம், ஆனா அந்த பேசுறது நம்ம செயல் வடிவத்துக்கு என்ன செய்ய மாட்டோம், கொண்டு வர மாட்டோம். பேசி முடிச்ச பிறகு இவர் நல்லா பேசுறாரு, ஆனா இவருடைய பேச்சு அந்த பேச்சு வழக்கு மட்டும்தான், இவர் வேற ஒண்ணுக்கும் உதவ மாட்டார் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்கு மக்கள் வந்துடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட செயல்பாடுகள் இல்லை. அப்ப அந்த செயல்பாடுகள் வரணும் அப்படின்னா நம்ம பிரகாசமாய் மாற்றுகிற ஒளியாகிய கிறிஸ்துவை குறித்துக்கிட்டு இருக்கணும். திருச்சபை வசனத்தை மட்டுமே என்ன செய்யணும், சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும், ப்ரமோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வேற எதுலையும் கவனம் செலுத்தக்கூடாது. முதல் அஸ்திபாரமே வசனம் தான். வசனத்தின் மேல ஆதி திருச்சபை கட்டப்பட்டிருந்தது. இன்னைக்கு உறுதியா நிற்குது. நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய கூட்டனார் கூட்டி எல்லாம் அவங்கள காலங்கள்லாம் வைராக்கியமா முழங்கால் நின்று எப்படி ஜெபம் பண்ணணும், எப்படி உபவாசிக்கணும், எப்படி தீர்க்க தரிசனம் காணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை வழியில அவங்க பின்பற்றினாங்க. இன்னைக்கு அது இல்லை. அது இல்லை அப்படின்னா முதல்ல எனக்கு தெரியணும், நான் வந்து எப்படி ஜெபிக்கணும், எப்படி நான் அவங்கள வந்து ஆண்டவர் நடத்தணும், ஆண்டவர்னா யாரு, அவருடைய மகிமை என்ன, திருச்சபைனா என்ன அப்படின்னு எனக்கு முதல்ல தெரிஞ்சாதான் நான் சொல்லி கொடுக்குறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். இன்னைக்கு அது நிறைய குறைபட்டு இருக்கிறது. அதை நம்ம கண்டிப்பாக நம்ம ஒத்துக்கிட்டு ஆகணும். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒட்டுமொத்த திருச்சபையும் வசனத்தை மட்டும் நோக்கிச்சு ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா திருச்சபைக்குள்ள ஒரு மிகப்பெரிய எழுப்புதல் உண்டாகும். இன்னைக்கு நான் பெருமையா சொல்லுவேன், எங்க வெள்ளாளன்விளை சேகரத்துல கிட்டத்தட்ட ஒரு 30 வாலிப பையங்க எழும்பியிருக்காங்க. நாங்கள் வந்த பிறகு டெய்லி ஜோம் பண்றாங்க. எங்க பிஷப் ஆசிரியர் ஆராதனை.
இந்த ஒரு ஆண்டுகளா
ஆமா, இந்த ஒரு இப்போ சமீபமா ஒரு 3 மாசத்துக்குள்ளதான்.
ஒரு வருடம்
அது மட்டும் இல்லை, இவங்க அந்த யூடியூப்ல போகிறது, இவங்க நடத்துகிற அந்த ஆராதனை முறைகள், அந்த முன்னரவு ஜெபம் நடத்துறாங்க. வேற சபைகள் பார்த்து அவங்க கூப்பிடுறாங்க. உங்க பையங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஆண்டவர்களை பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நைட்டு இந்த தியான மண்டபத்தில் உட்காந்து ஜெபம் பண்றாங்க. நான் என்ன கேட்குறேன், அவங்களுக்கு ஒரு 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 காரியம் மட்டும் கேட்குறேன். ஒரே ஒரு பிஷப் ஆசிரியா இன்னைக்கு இவ்வளோ பெரிய திருச்சபைகளுக்கு ஆசீர்வாதம் இருக்க முடியும் அப்படின்னா, அவர் உருவான இந்த மண்ணுல நீங்க எத்தனை ஆசிரியாக்கள் எழும்ப போறீங்க இல்லையா? அப்போ நீங்க 10-20 பேர் எழுப்புனீங்கன்னா போல் இன்னைக்கு உலகம் முழுக்க நம்ம என்ன செய்ய முடியும், ஒழிக்க முடியும்.
அநேக காரியங்கள்
ஒட்டுமொத்த சபையை வசனத்துக்குள்ள கொண்டு வந்தா முடியும்.
கண்டிப்பா.
வசனத்துக்குள்ள கொண்டு வந்தா மட்டும்தான் உண்மையான எழுப்புதலே தவிர வேற எந்த நீங்க டேலண்ட்ல பெரிய ஆளா இருக்கலாம், பணத்துல பெரிய ஆளா இருக்கலாம், அதிகாரத்துல பெரிய ஆளா இருக்கலாம், அதெல்லாம் ஆண்டவருக்கு முக்கியம் கிடையாது. முழங்கால் அவருக்கு முன்னால போடணும் அப்படின்னா அந்த ஒளியை ஏற்றுக்கொண்டு அந்த ஒளிக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த ஒளியின் மேல நம்ம நம்பிக்கை வச்சு அதை எடுத்து நம்ம கொண்டு போகணும்னு சொன்னா அதுதான் சுவிசேஷம். அப்போ அந்த ஒளியின் தன்மை என்னன்றதை நான் ருசிச்சிட்டேன்னா கண்டிப்பா நான் மற்றவங்களுக்கு சொல்லாம
எனக்கு அசரியாவுடைய தொடரோட்டத்தை தொடர்வதற்கு இது நீங்க சொல்ற விஷயம் கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா பிரயோஜனமா இருக்கும். நான் பிராக்டிஸ் பண்ணாம நான் அந்த ஒளியை ருசிக்காம அந்த ஒளியின் தன்மை என்னன்னு தெரியாம மற்றவங்களுக்கு நான் சொல்றது வந்து எந்த விதத்திலையும் ஒரு மாற்றத்தையோ தாக்கத்தையோ ஏற்படுத்த போறது கிடையாது.
பயனளிக்கும், பயனளிக்கும்.
நான் நல்லா சொல்லலாம், ஆனால் அதை நான் நடைமுறைப்படுத்தணும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு அது திருச்சபையில அது கொஞ்சம் தேக்கமா இருக்கு. நடைமுறைப்படுத்திட்டோம் அப்படின்னா என்ன மாற்றம் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப தம்பிமார் ஜோம் பண்றாங்க, ஜோம் பண்ணா நான் பெரிய சேர் அப்படிங்கிற அவன் பார்த்துட்டான்னா, நான் ஜோம் பண்ணாதான்னு சொன்னா கூட ஜோம் பண்ணாம இருக்க மாட்டான். எனக்காக ஒரு ஆண்டவர் பெரிய சீர் ரெடியா இருக்காரு, நானும் ஜோம் பண்ணுவேன், நான் போய்கிட்டே முன்னேறிட்டே இருக்கணும், அவன் ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துருவான். இதை வந்து இன்னைக்கு இருக்கிற வாலிபர்கள் நடைமுறைப்படுத்தணும். ஆனால் அது கண்டிப்பா எழுதணும்.
அநேக அசரியாக்கள் எழும்ப வேண்டும்.
அது மட்டும் இல்லை, அவங்க நிறைய தடை இல்லை. ஆரம்பத்துல அவங்க ஈஸியா இருந்துச்சு, இப்போ அப்படி இல்லை. ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் நிறைய வருது. இப்படி நிறைய தடைகளெல்லாம் அவங்க தாண்டி தான் வர வேண்டியிருக்கு. நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு தடைகள் இல்லாத காலத்துல இவ்வளவு பெரிய எழுப்புதல்னா, தடைகளை தாண்டி போகும்போது இந்த எழுப்புதல் பல மடங்கு இருக்கும், பயங்கரமா இருக்கும்.
அதிகமா அதிகமா
அதை நம்ம திருச்சபை எதிர்நோக்கி இருக்கு. இந்த பிள்ளைங்க மாற மாட்டாங்களா, இந்த சபை மாறாதான், இங்க ஒரு மாற்றம் வந்துடாதான். எத்தனை பேர் நம்மளை பரியாசம் பண்ணா கூட இந்த திருச்சபையை நீங்க அசைக்க முடியாது. தென்னிந்திய திருச்சபை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆலமரம் இல்லையா? எத்தனை திருச்சபை, கிளை சபைகள், எத்தனை டினாமினேஷன் உருவாகி இருந்தாலும் இன்னைக்கு தென்னிந்திய திருச்சபை இன்னைக்கு நிற்கினா காரணம் இந்த பரிசுத்தவனுடைய ரத்தம், அவங்க வித்தாவே இருந்து தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிச்சதுனால இந்த மேன்மை.
பரிசுத்தம்
அதனால நான் என்ன சொல்றதுன்னா, அவங்கள பார்க்கறது மட்டும் இல்லை, அவங்கள போலவே நம்ம மாறிட்டோம் அப்படின்னா நிச்சயமா அந்த அர்ப்பணிப்பு ஒரு மிகப்பெரிய எழுப்புதல் உண்டாகும். நம்ம எதிர்பார்க்கிறாத அளவுக்கு நம்ம இதுவரைக்கும் இப்படி பார்த்திருக்க மாட்டோம்.
ஒரு மாற்றத்தை கொண்டு.
அப்படி ஒரு மாற்றம் நீங்க கண்டுட்டீங்கன்னா திருச்சபை முழுவதும் அந்த படத்துல ஓடிடும். நிச்சயம் பெரிய வெற்றி. அதுதான் என்னுடைய ஒரு ஆசை. அதுக்கு நானும் ஜெபம் பண்றேன். எங்க வாலிபர்கள் நான் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
Thank you,
நீங்க ஜெபம் பண்ணிக்கிடுங்க. ரொம்ப சந்தோஷம்.
thank you ஐயா. உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி. Thank you.